Athira Junction இல் இன்றைக்கி செம கிறிஸ்பியான நல்ல டேஸ்டியான கடையில் செய்கிற மாதிரியே உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச snacks உம் கூட. இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு நல்லா பெரிய பெரிய உருளைக்கிழங்கா நான் வாங்கியிருக்கேங்க. இதை நல்லா கழுவிட்டு தோலை சீவ போகிறோம். நான் இந்த மாதிரி தோல் சீவுறது, அதாவது சிப்ஸ் கிரேட்டர் தான் வாங்கியிருக்கேன். இதில் சைடில் வந்து நாப் இருக்குது. அதை அட்ஜஸ்ட் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேலே இருக்க பிளாஸ்டிக் பிளேட் வந்து அப்படியே மூவ் ஆகும். பெரிய துண்டுகளாக வேணும்னா அதை அகலமாக வச்சுக்கலாம், இல்லை சின்ன துண்டுகளாக வேணும்னா இந்த மாதிரி அதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு விலையும் கம்மி, கடைகளில் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம இதில் சிப்ஸ் வந்து சீவுறதுக்கு முன்னாடி பவுலில் கொஞ்சம் நிறையா தண்ணி வச்சுட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு கலந்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் சீவிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸாக வந்து அந்த சிப்ஸ் ஸ்லைசரில் வந்து சீவிக்கோங்க. நீங்கள் சீவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம நைஸான ஸ்லைஸாக இருக்குங்க. நான் அந்த மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நல்லா மொறுமொறுன்னு நான் கிறிஸ்பியாக எடுக்க போகிறேன். பின்னாடி இருக்கிற விரல்கள்லாம் நல்லா தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எல்லா உருளைக்கிழங்கையும் சீவிக்கலாம். இந்த கிரேட்டர் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் எல்லா கடைகளிலும் கிடைக்கும். இப்போ சீவினதெல்லாம் நான் தண்ணிக்குள்ளே அப்படியே போடுறேன். இதில் போடுறனால என்ன ஆகும்னா நிறம் மாறாமல் இருக்கும். அதில் உள்ள ஸ்டார்ச்லாம் நல்லா இறங்கிரும். மினிமம் 1 ஹவர் இல்லை மேக்ஸிமம் 3 ஹவர்ஸ் கூட ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு மாவு நல்லா இறங்கிருச்சுன்னா செம கிறிஸ்பியான சிப்ஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஊறினதுக்கப்புறம் அதோட கலர் எப்படி மாறி இருக்குது. ஆனால் உருளைக்கிழங்கோட கலர் அப்படியே நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. இது அப்படியே எண்ணெயில் பொரிச்சோன்னா நம்மளுக்கு ரொம்ப தெறிக்கும். அதனால் நான் வந்து கிச்சன் டிஷ்யூ பேப்பரை விரிச்சிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு மேலே வந்து அது மேலே அதே மாதிரி டிஷ்யூ பேப்பரை வச்சு நீங்கள் அப்படியே ஒத்தி ஒத்தி எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் ஈரம் குறைஞ்சிரும். இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஒத்தி எடுத்து உருளைக்கிழங்கு ஸ்லைஸை சிப்ஸுக்கு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், ஸ்லைஸ் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. அதே சமயத்தில் ஸ்டார்ச்லாம் போக விட்டு நல்லாவே டிரான்ஸ்பரண்ட்டாக நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. இதை நான் ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன் பொரிக்க ஈஸியாக. இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு உணர்த்த முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நல்லா கைகளால் பிழிஞ்சு கசக்கி பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் போட்டு மொத்தமாகவும் நீங்கள் இந்த மாதிரி அதை வந்து உலர்த்தி எடுக்கலாம். ஆனால் எண்ணெய் சட்டியில் போடும்போது ஒரு ஒரு துண்டாக தான் போடணும். மொத்தமாக போட்டிங்கன்னா எல்லாம் ஒட்டிக்கிட்டு உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக இல்லாமல் வத வதன்னு இருக்கும். இப்போ கடாயில் வந்து ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுங்க. அதாவது சிப்ஸ் வந்து விரிஞ்சு கொடுத்து அது வேகிற அளவுக்கு பொரியிற அளவுக்கு அதுக்கு ஸ்பேஸ் வேணும். கொஞ்ச நேரத்தில் பபுள்ஸ் எல்லாமே நல்லா அடங்க விட்டு நாம் எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி தண்ணியில் 3 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு தான் நம்ம ஊற வச்சோம். அதனால் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து உப்பை உறிஞ்சு தான் இருக்கும். அதனால் நம்ம இதை பொரித்து எடுத்துகிட்டு கடைசி ஃபைனலாக கொஞ்சம் உப்பு தூளை தூவி குலுக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா சிப்ஸையுமே போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக நான் வந்து 1/2 கிலோ உருளைக்கிழங்கை வந்து பொரித்து எடுத்தேன் தான் பேர். எனக்கு வந்து ஒரு 100 கிராம் கூட கிடைக்கலங்க. அந்த அளவுக்கு வந்து சிப்ஸ் வந்து எவ்வளோ தின்னாக வெயிட்லெஸ்ஸாக இருக்குதுன்னு பாருங்கள். இதில் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் தூவிக்கோங்க. காரத்துக்கு வந்து நான் மிளகுத்தூள் தான் தூவிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூவிக்கலாம். இல்லை மிளகா பொடி வேணும்னாலும் தூவிக்கலாம். இதை நல்லா குலுக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான சிப்ஸ் ரெடி. இந்த potato chips ரெசிபிக்கு Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த லிங்க்கை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.